வணக்கம். வாஸ்து அமைப்பின்படி ஒரு இடமானது தெருக்குத்துக்கு ஆட்பட்டிருந்தால் அந்த இடம் உதவாமல் போகுமா, இல்லை அந்த இடத்தை உதவும்படி ஏதாவது மாற்றங்கள் செய்ய முடியுமா என்பது பற்றிய ஒரு சிறிய விளக்கம். இப்போது ஒரு இடமானது வடக்கு தெற்கு நீளங்களில், அதாவது இதுபோல வடக்கு தெற்கு நீளங்களில் அந்த மனை அமைந்திருந்து வீதியானது கிழக்கு பாகத்தில் சென்று மேலும் கிழக்கிலிருந்து ஒரு வீதி வந்து அந்த இடத்தை பார்க்கும்போது அந்த இடத்திற்கு நடு மையங்கள், இந்த நடு மையத்தை பார்க்காமல் சற்று தெற்காக அந்த வீதி ஒதுங்கி இருந்தால் இந்த மனையானது தென்கிழக்கு பார்வையை கொண்டுள்ளது. அப்படி தென்கிழக்கு பார்வையை கொண்டிருக்கும் போது அது தெருக்குத்து எனப்படும். இப்போது இந்த மனையில் வீடு கட்டும் போது பல பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் இந்த மனையை பரிகார முறையில் தடுப்பு சுவர்கள் வைத்து கட்டுவதை விட மனையின் நீளம் அதிகம் இருக்கும்போது இந்த மனையின் தெருக்குத்தை தெருப்பார்வையாக மாற்ற முடியும். அப்படி எவ்வாறு மாற்றலாம் என்றால், இப்போது இருக்கும் நீளத்தில் இந்த தெரு வருவதை எடுத்து இந்த தெருவிற்கு சற்று தள்ளி இங்கே அடையாளமிட்டு அதே போல மேலிருந்து கீழாக இந்த மனையை இரண்டாக பிரிக்க வேண்டும். இவ்வாறு இப்போது இந்த மனையை இரண்டு பாகங்களாக பிரிக்கும் போது இந்த ஒன்றாம் எண் உள்ள மனைக்கு, இந்த ஒன்றாம் எண் உள்ள மனைக்கு இப்போது இந்த தெரு பார்வையானது, தெருக்குத்தானது தெருப்பார்வையாக மாறிவிடுகிறது. அதாவது வடகிழக்கு ஈசான்ய மூலை இந்த தெரு பார்த்து இந்த மனைக்கு கிழக்கு ஈசான்ய பார்வையாக மாறி நற்பலன்களை கொடுக்கும். அதே போல வடக்கில் பிரிக்கப்பட்ட மனையானது கிழக்கு பார்த்து பயன்படுத்துவதற்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமலும் இருக்கும். நாம் இந்த இடத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த இடத்தை அடுத்தவர்களுக்கு விட்டுவிடலாம். அவ்வாறு விடுவதற்கு வாய்ப்பில்லை, இடம் கம்மியாக இருக்கிறது, தங்களுக்கே அந்த இடம் தேவைப்படுகிறது என்கிற போது அந்த இடத்தை இரண்டு பாகமாக செய்ய வேண்டும். அதாவது இப்போது முதல் பாகம் மட்டும் போதாது, இரண்டாவது பாகமும் தனக்கே வேண்டும் என்கிற போது கண்டிப்பாக இரண்டு காம்பவுண்ட் சுவர்கள் வர வேண்டும். இதுபோல இரண்டு காம்பவுண்ட் சுவர்கள் வைத்து இந்த இடத்தை இரண்டு பாகங்களாக பிரிக்க வேண்டும். இவ்வாறு இரண்டு பாகங்களாக பிரித்து நடுவில் எந்தவித தொடர்பும் இல்லாமல் கட் செய்து விட வேண்டும். இப்போது தனிப்பட்ட இரண்டு மனைகளாகிவிடும். இந்த தனிப்பட்ட இரண்டு மனைகளில் இந்த மனையில் வீடுகள் தென்மேற்கில் கட்டி இந்த இடத்தை தொழுவமாகவோ அல்லது வேறு வீடு வாடகை கட்டி விடுவதோ அல்லது கடைகளாகவோ பயன்படுத்தலாம். இப்போது இந்த தெருப்புத்தானது இந்த மனைக்கு தெருப்பார்வை. ஆனால் இந்த மனைக்கு எந்த பாதிப்பையும் இது தராது. ஏனென்றால் இது இரண்டும் வெவ்வேறு என்றாகிவிடும். ஆனால் கண்டிப்பாக இதுபோல இரண்டு சுவர்கள் வைக்காமலும் நடுவில் பிரிக்காமலும் ஒரே மனையாக பயன்படுத்தும் போது அது தவறாகும். எனவே தவறுள்ள மனைகளை புத்திசாலித்தனமாக திருத்த முடியும். அவ்வாறு வாய்ப்பு இருக்கும் போது நல்ல ஆலோசகர்களிடம் ஆலோசனைகள் கேட்டு தங்கள் இடத்தை நல்ல முறையில் பயன்படுத்த முடியும். நன்றி, வணக்கம்.